அந்த அசுராதி வர்க்கத்தையே மாதவா, முதல் முதலாக கிரேதா யுகத்திலே நான் எடுத்த அவதாரமானது மச்சம் என்று சொல்லப்பட்ட மீனாக அவதாரம் எடுத்தேன்.
ஆ ஆ சரி. ஆ எடுத்து
மீனாக அவதாரம் எடுத்து அரக்கனை குலத்தில் இரக்கமில்லாத வந்து சோமுகனை மடித்து நான்கு வேதங்களை பிரம்மனுடைய கையாருக்குரிய நான்கு வேதங்களை திருடி சென்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹ.
வேதங்கள் இல்லை என்றால் உலகத்தை படைக்க முடியாது.
உயிர்களை படைக்க முடியாது.
அதனாலே அந்த நான்கு வேதங்களை அவன்கிட்ட அவன் இடத்தில் இருந்து கைப்பற்ற வேண்டும் என்றால் அவன் உயிரோடு இருந்தால் முடியாது.
ஆ ஆஹ.
அதனாலே நான் மீனாக அவதாரம் எடுத்து அந்த சோமுகனை மடித்து நான்கு வேதங்களை பெற்று பிரம்மன் இடத்தில் ஒப்படைத்தேன்.
ஆ ஆ ஆ. இது முதல் அவதாரம்.
முதல் அவதாரம்.
ரெண்டாவது ஆ கூர்மம் என்றால் ஆஹ.
இரண்டாவது கூர்மம். கூர்மம் என்றால் ஆமை. ஆமையாக அவதாரம் எடுத்து தேவாதி தேவரும் அசுராதி வர்க்கம் அனைவற்ற பேர் ஒன்று சேர்ந்து தேவ அமிர்தம் கணித்தார்கள்.
ஆ சரி.
அந்த தேவ அமிர்தம் கணிவதற்கு
ஆ ஆ
அதில் எந்த ஒரு இடையூறு நேராமல்படிக்கு பக்கமலானாக இருந்து அதை காத்தேன்.
ஆ ஆ ஆஹ.
இது இரண்டாவது.
மூன்றாவது ஆ ஆ ஆ பண்ணியா?
மூன்றாவது வராகம். வராகம் என்றால் பன்றி. ஆமா ஆமா, நரகாசுரனை மடிப்பதற்காக நான் பன்றியாக அவதாரம் எடுத்தேன்.
ஐயோ, பண்ணி பீத்திக்குமே. ஆ ஆ
இது மூன்று.
சரி, நாலாவது.
நான்காவது இரணையன் இரணையாச்சுதனை கொள்வதற்காக நான் நரசிம்ம அவதாரம் நான்கு.
ஆ ஆ அஞ்சாவது.
ஐந்தாவது இதோ சின்னஞ்சிறு குள்ள பிராமணராக அவதாரம் எடுத்து மாவலி சக்கரவர்த்தியுடைய தான் என்று அகதியில் இருந்தான்.
ஆ ஆ ஆ சரி.
அவனுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்று சின்னஞ்சிறு குள்ள பிராமணராக அவதாரம் எடுத்தேன்.
ஆ
இது ஐந்து.
ஆறாவது.
ஆறாவது இந்த உலகத்திலே எத்தனையோ ஜாதி பேதங்கள் எத்தனையோ இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு தெய்வம்.
ஆ
இப்ப கவுண்டமார் அடைபற்ற பேரும் இந்த முனியப்பனையும் கும்பிடுறாங்க இல்லையா?
ஆ ஆமா.
அதை போல ஒவ்வொரு தெய்வத்துக்கு, அதாவது ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு தெய்வம், ஏற்ற தாழ்வு, எந்த ஒரு
ஆ ஆ ஆ
அதாவது தாழ்வு தாழ்மையாக நினைக்காமல் படிக்கு.
உயர்வத்தால் வெல்லாமல்.
ஆமா, பொதுவான ஒரு தெய்வம் அதுதான் இந்த உலகத்தார் நடைபெற்ற பேரும் ஒரு மனதாக கும்பிடக்கூடிய தெய்வமானது இந்த ஆதி பராசக்தி என்று சொல்லப்பட்ட மாரியம்மனை நான் பிறக்க வைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, மாரியாயி.
ஆமா, மாரியம்மனை காளியம்மனை நான் பிறக்க வைத்தேன்.
ஆ ஆ ஆ இது ஆறாவது அவதாரம்.
ஆமா, ஜமதக்னி முனிவருக்கு ரேணுகா தேவிக்கும் நான் பரசுராமனாக பிறந்து அந்த யுகத்திலே காளியம்மனை மாரியம்மனை நான் பிறக்க வைத்தேன்.
சரி. ஆ ஆ ஆ
இது முதல் யுகத்தில் முடிந்தது.
சரி. அப்ப ஏழாவது அவதாரம்.
கிரேதா யுகத்திலே ஒரு அவதாரம் சொன்னேன்.
ஆ
தென்னிலங்கை ஆண்டு வந்து பத்து தலை இருபது கரமடித்த ராவணன் கும்பகர்ணனை மடிப்பதற்காக அயோத்திமா நகரத்தை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கு நான் ஒருவனே நான்கு பிள்ளைகளாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ யார் யாருங்க?
யார் என்றால் இந்த மாயவனானவன் ஒரு ராமனாக நான் பள்ளி கொண்டு ஆதிசேஷன் பாம்பு லட்சுமணாக பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சங்கு சக்கரம் சத்ரு பரதனாக பிறந்தது. அப்படி பிறந்து அந்த ராவணாதி வர்க்கத்தை அழித்தேன்.
ஆ இது ஏழாவது அவதாரம்.
ஆமா, எட்டாவது இந்த கண்ணனுக்கு அண்ணனாக பலராமன் அவதாரம் எட்டு.
எட்டாவது. ஆ ஆ ஆ என்ன மூணாவது யோகத்தில்.
ஆமா, ஒன்பதாவது தான் இந்த கண்ணன் அவதாரம் ஒன்பது.
சரி. ஒன்பதாவது அவதாரம். ஆ இப்போ இருக்கிறது ஒன்பது.
ஆமா, ம் கலியுகத்திலே கல்கி என்று சொல்லப்பட்ட அவதாரம் எடுத்தால் இந்த உலகம் முழுவதுமே அனைத்துமே அழிந்து போய்விடும்.
சரிங்க. சரி சாமி. ஆ ஆ ஆ ஆ இன்னும் அதாவது அவதாரம் எடுக்கல.
இன்னும் எடுக்கல, எடுக்கலாமா வேண்டாமா என்று.
சரி சரிங்க. இல்லை வேணாங்க, இப்போ எடுக்காதீங்க.
யா
நாங்களாம் கூத்தெல்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்கிறோம், அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறோம்.
அதுக்கு
அதெல்லாம் ஆடி முடிக்கணும், அப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும்.
உன்னுடைய சுயநலத்துக்காக.
சரிங்க.
ஆ
இந்த ஒன்பதாவது அவதாரத்தில் கண்ணனாக இருக்கிறீங்க, ஏன் இப்படி எட்டாவது பிள்ளைய பிறந்தீங்க?
ஆ ஆமா, அதாவது வடமதுரை ஆண்டு வரக்கூடிய என் தந்தையாரோ வசுதேவன், என் தாயாரோ தேவகி ரோகிணி.
உங்கள் தாய் தகப்பன் யார்? ஆ ஆ சரி.
வசுதேவனுக்கும் தேவகி ரோகிணிக்கும் நான் எட்டாவது குழந்தையாக சிறையிலே பூத்த சின்ன கண்ணனாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ, பிறந்து ஆ வடமதுரை.
பிறந்தது எங்கே? வடமதுரை. நான் வாழ்ந்து வந்த இடம் ஆயர்பாடியிலே.
ஆ அவ்வளோ பெருசா?
என்ன
ஆயாபாடி
ஆயர்பாடியா?
சொன்னீங்களா? ஆயாபாடியில் வளர்ந்தேன்னு.
ஏ செவடா, நான் ஆயர்பாடிங்கிறேன், நீ ஆயப்பாடிங்கிற.
ஆ அட ஆயர்பாடி, ஆயாபாடி இல்லையா?
ஆமா, ஆயர்பாடியிலே நந்த கோடாருக்கும் யசோதை அம்மனுக்கு நான் வளர்ப்பு மகனாக பிறந்து பத்தொரு வயது ஆனவனை தாயோடு தான் பிறந்து கஞ்சன் கம்சகராஜனை மடித்து என் தாய் தந்தை மூவருக்கும் நான் விடுதலை பெற்றுக் கொடுத்தேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, இந்த அவதாரத்தில்.
இந்த அவதாரத்தில்.
சரி சாமி, அதை பண்ணிட்டீங்க.
ம் ஆ ஆ ஆஹா, அருமையான ஒரு கேள்வி.
இப்ப இருக்கிறீங்கள இந்த அவதாரத்தில் இப்ப நீங்க யாருக்கு சகாயனா இருக்கிறீங்க?
ம் நம்பிய பாண்டவர்க்கு மாமனாகிறே, நானே மாமனாகிறே.
என்னை நம்பாத துரியனுக்கு யமனாகினே, நானே யமனாகினே. வனச்சட்ட பாண்டவர்க்கு மாமனாகினே, நானே மாமனாகினே. அந்த அத்திபுர வேந்தனுக்கு யமனாகினே, நானே யமனாகினே. மாயவா,
எப்படிங்க?
என்னுடைய அத்தை பிள்ளைகளாகிய
ஆ
அஞ்சமஞ்ச பாண்டவருக்கு ஒரு தாய் மாமனாகவே பிறந்திருக்கிறேன்.
ஆ சரி.
என்னை நம்பாதிருக்கிறானே, இந்த ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டு வர்றான்னு சொல்லி இருக்கிறானே பேராசை படித்தவன் மன்னாதி மன்னன் மகுடுமுடி வேந்தன் ராஜாதி ராஜன் ராஜ மார்த்தான் என்று சொல்லப்பட்டு வெங்கல சரிகரம் அடித்த மாமன்னனாகிய துரியோதனுக்கு நான் ஒரு யமனாகவே பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்ப பாண்டவர்களுக்கு ஆஹா
ஒரு தாய் மாமனாக நடுவீட்டு குத்துகளுக்காக வாழ்ந்து வரேன்.
சரி சாமி.
என்னை நம்பாதிருக்கிற துரியோதனுக்கு நான் யமனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ சரிங்க.
ம்
இப்ப இன்னைக்கு வந்த விஷயம் என்ன?
இன்று பாண்டவரில் ஒருவனாகி ஆனால் அழக மன்னன் அர்ஜுன மகாராஜன் என்னுடைய மைத்தனாகிய அர்ஜுனன் இந்த மாயவா வைகுந்த வாசகா என்று என்னை நினைக்கிறார்கள்.
ஆ ஆ ஓஹோ.
அதனால் சீக்கிரமாக சென்று அவனுடைய துயரத்தை நாம் தீர்க்க வைக்க வேண்டும்.
ஆ என்ன ஏதுன்னு கேட்கணும்.
ஆமா, போலாமா?
சரிங்க.
வா போகலாம்.
மாயவா மாயவா அர்ஜுனா மாயவனே ரகரா மாரிகள் பாபா வஜரங்கள் பரந்தோடையங்கள் பாபா காயாம்பு மெனுகிற கடாவில் பாபா நாள் தோறும் உன்னை துதித்தேன் பாபா.
மரப்பாய்க்கண்ணா
ஆயர் குலத்தினருக்கு ஏற்படுதாதரிப்பாய் மாயவா. மாயவா பரந்தாமா கோபாலா கோவிந்தா நாராயணா பத்து அவதாரங்கள் படைத்த பரந்தாமா, உங்களுடைய பாதாரகமல காதாரமாக உன்னுடைய மைத்திராக வாழ்ந்திருக்கக்கூடிய அர்ஜுன மகாராஜன் வணங்குகிறேன் மாயா.
அர்ஜுனா, காண்டிபா, விஜயா, தனஞ்சயா, பார்த்திபா, மைத்துனா, ஆ ஆ ஆ ஆஹா.
அர்ஜுனா, அன்றாடு என்னுடைய பாதத்தை பணிவது, நான் தினந்தோறும் உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பது, இது தினந்தோறும் நடக்கூடிய வேலை.
மாமா, ஆமா, கொடுப்பது வேலைதான்.
ஆனால் இன்று தினத்திலே மாயவா மாமா மாயவா என்று என்னை அழைத்தாய் அல்லவா? எதுக்காக அழைத்தாய்?
எனக்கு பெருத்த ஒரு ஆபத்து வந்து விட்டது.
உன்னுடைய முகத்தை பார்த்தால் என்றும் இல்லாமலும் போடு ஒரு விசித்திரமாக தெரிகிறது.
உண்மைதான் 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 உண்மைதான்.
என்ன நேர்ந்தது?
அதை நினைத்தாலே எனக்கு பயமாக இருக்கிறது. உண்மைதான் மாயவா.
பயமா?
ஆமா,
இந்த ஆயன் இருக்கும் போது உன்னை உனக்கு எதுக்கு மனக்கவலை?
இதோ
ஏறி போடுறேன்,
மாயவா, ஆயிரம் பாண்டியனுக்கு அதிபதியாக வந்திருக்கூடிய அல்லி மகாராணி நினைத்திருக்கிறார்.
தூங்க சொல்லிட்டாங்க. ஆ,
அங்கே போவாதே, சோழக்காடு இருக்குது, இங்கே வந்து விடு மாயவா.
எங்கடா அள்ளினா?
உண்மைதான் மாமா,
எங்க அள்ளி?
இங்க வரல,
அடே சாமி, ஏய், இந்த ஐம்பத்தாறு தேசத்திலே மன்னாதி மன்னர் எல்லாம் நம்மளை கண்டு அஞ்சுவார்கள்.
இங்க வரல. ஆமா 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 ஆமா.
ஆனால் இந்த திருமதுரை ஆண்டு வரக்கூடிய அல்லி மகாராணியுடைய பெயரை சொன்னாலே கிடு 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 நடுங்க வேண்டும்.
அல்லி மகாராணியை பார்த்தா ஆமா பேரே சொன்னால் போதும் எல்லாமே நடுங்கிறார்கள்.
ஆமா, அப்பேறப்பட்ட ஒரு நீலி, பயங்கரமான கோபக்காரி, ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக ஆண் அரச பட்டம் கட்டி அந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டு வருகிறார்.
கோபக்காரி. ஆமா, அப்படியா ஒரு பெண்ணை நீதானே எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச, நீதானே எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச.
அப்பேறப்பட்ட ஒரு ஆமா, என்ன செய்வது? நீ காட்டுற பொண்ணெல்லாம் நான் கல்யாணம் செஞ்சு கொடுன்னு சத்தியம் பண்ணிக்கிறேன்.
தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது தெரியாமல் அவளுக்கு நான் தாலி கட்டி விட்டேன்.
ஆமா, ஒரு
தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது தாலியை கட்டி வேலையை முடிந்து விட்டது.
ஒரு ராஜ நாயகனாக
அந்த அம்மா முழிச்சிருந்துன்னா குஞ்ச வெட்டி இருக்கும்.
அதனாலதான் தூங்கி இருக்கும் போது தாலி கட்டினேன்.
அதாவது இந்த பெண்ணை மணக்க வேண்டும் என்று சொன்னால் போதும், ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்து உனக்கு திருமணம் செய்தது என்னும் தினந்தோறும் ஒரு வேலையாகிவிட்டது.
ஆமா, இப்படி கையை காட்டினால் போதும் இந்த பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கண்ணை காட்டினா இந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமா, ஆ, அததான் ராஜநாகனாக உன்னை மாத்தி அண்ணாவுடைய பாம்பு என்றால் அந்த அல்லி மகாராணிக்கு ரொம்ப பிரியம்.
பாம்பு.
ஆமா, உன்னை ஆனால் அழக மன்னன் ஒரு அர்ஜுனாக, அதாவது பாம்பாக மாத்தி அவளை இடத்தில் ஒப்படைத்து ஓர் இரவு இருந்துட்டு வந்தவனோடு சரி,
ஆமா, பாம்பாக உருவத்தை மாறி பாம்பாக நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட அல்லி
பாம்பாக உருவம் மாறி பாம்பு விட்டு விட்டார்.
மாயவா, அப்படி இருக்கும் பொழுது இன்றைய தினத்திலே அல்லி மகாராணியானவள் எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
ம், சரி, அழைப்பா சந்தோஷம் தானே.
எப்படி எப்படி அழைப்பு?
ஒரு நாள் தான் இருந்த திருப்பி குழந்தை பிறந்ததுக்கு நீ போகவில்லை, பேர் சூட்டு விழாக்கும் போகவில்லை, அதாவது பள்ளிக்கு சேரும் போது அப்பொழுது நீ போகவில்லை.
போகல போகல போகல.
ஆனா இன்று அழைப்பு வந்திருப்பது என்றால் மகராசராக அன்னை சந்தித்து இருவரும் சந்தோஷமாக இருந்து வாருங்கள்.
உண்மைதான். மாயவா, நான் போயிடுவேன், நீ எனக்கு தேவையில்லை, நீ தேவையில்லை, நான் போயிருப்பேன்.
ஏண்டா நான் தேவையில்லை. ஓ,
இருந்தாலும் ஒரு விஷயம் இருக்குது.
ஒரு கருத்து இருக்கிறது.
ஏன்னா தேவையில்லைங்கிற அப்புறம் என்ன விஷயம் இருக்குது?
பொண்டாட்டி எனக்கு தேவையில்லை, அல்லி மகாராணி எனக்கு தேவையில்லை.
சரி, ஆ
இருந்தாலும் என்னுடைய மகன் அழகு புலேந்திரன் ஜன்னல் நோய் கொண்டு மரண படுக்கையிலே கிடக்கிறானாமா.
ஆ ஆ என்னடா ஆச்சரியமா இருக்கிறது?
உண்மைதான் மாயவா?
என்னடா சின்ன சிறு பாலனாக இருக்கிறான், அவனுக்கு ஒரு ஜன்னி நோய் வந்து விட்டதா?
ஆமா உண்மைதான்.
அப்படி என்றால்
மரண படுக்கையிலே கிடந்து தந்தை வந்தால் உயிரோடு இருப்பார், இல்லை என்றால் மாண்டு மடிந்து விடும் என்று சொல்லி அல்லி மகாராணி எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
ஓஹோ, ஆ ஆ அதனாலே தாமதமே இருக்கக்கூடாது.
அதனாலே உண்மைதான்,
அந்த அல்லி மகாராணி கோபத்துக்கு ஆளாகக்கூடாது.
ஆளாக கூடாது.
சீக்கிரமாக சென்று உன்னுடைய மகனை உயிர் காத்துவது உன்னுடைய வேலை.
ஏ ஏ ஏ மாயவா மாயவா வைகுந்த வாசகா இருந்தனாலும்
போய் வா, வருகிறேன். என்னடா மாயவா மாயவான்னு அங்கே கேள்வி.
எனக்கு கல்யாணம் செய்ய வச்சது நீங்க.
ஆமா, ஆ சரிதா.
அப்படி இருக்கும் பொழுது இன்று மட்டும் நான் தனிமையிலே சென்று அல்லிமாரான வீட்டுக்கு நான் தனிமையிலே போன போயிட்டானா சத்தியமா என்னை வெட்டினாலும் வெட்டி விடுவா.
ஆ ஓஹோ, அதனால் ம்
அதனாலே இந்த தினத்திலே அல்லிமகானுடைய வீட்டுக்கு நான் போவதோ உண்மையாக இருந்தால் எனக்கு துணையாக நீங்கள் வர வேணும் மாயவா, துணையாக வர வேணும்.
இருந்தால் துணையாக.
ஆமா.
அந்த கத்தியாடு, அந்த கத்தியாடு.
எந்த கத்தி? இந்த கத்தி நல்லா இருக்குதா? கத்தி கூட வர மாட்டேங்குது.
ஆ நல்ல வாட்டமா பிடிச்சுக்கோ.
ஆ நல்லது பிடிச்சிருக்கிறேன்.
நான் குமிச்சிக்கிறேன், என்ன வெட்டு.
ஆ மாயவா, உன்னை வெட்டி என் பொண்டாட்டி போய் நான் போய் பார்க்கறதா?
ஆனா எப்படி இருந்தாலும் அங்க போனா அவன் வெட்டுவா.
ஆ
ஏன்னா உன் மேல கோபம் அதிகம் இல்லை.
யாரு? ஆ
ஏன்னா உனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணது சூழ்ச்சி பண்ணது நான் தான்.
எனக்கு சூழ்ச்சியாக கல்யாணம் செஞ்சு வச்சுதான் நீங்க தான்.
ஆமா, அதனால அங்க போய் அவன் கையில சாவறதை விட இங்கே நீ வெட்டிட்டீன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும்.
ஆமா. ஆ ஆ ஆ இந்த உலகமே இல்லாமல் போய்விடும் மாயவா.
ஆ ஐயோ, ஆனா அவளை நினைச்சாவே எனக்கே பயமா இருக்குதுடா.
நான் உன்னை வெட்டிட்டு வச்சுக்கோ, இந்த உலகமே இல்லாமல் போய்விடும். ஆ ஆ
அதனால நீ மகராசில போயிட்டு வாடா.
மாயவா, நீங்கள் நினைத்தால் போதும், நீங்கள் நினைத்தால் போதும் இந்த உலக இந்த உலகத்தை உருவாக்கலாம்.
மீண்டும் ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஆமா, ஆ அழிக்க முடியும், ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
நீங்க நினைத்தால் போதும் இந்த உலகத்தை நீங்க அழிச்சிடலாம். உண்மைதான், அழிக்கவும் முடியும்.
சரி,
நீ இருக்கும்போது எனக்கு பயம் வருமா?
அதனால நடப்பது நன்மையே நடக்கட்டும்.
அதனால நன்மைக்காகட்டும்.
அதனால் இப்பொழுது ஆ
ஏ பொண்டாட்டி பார்க்கணும்னா கூட என் பொண்டா என் பிள்ளைய பார்க்கணுமாமா?
அப்படியா?
பிள்ளைய பார்க்கணுமில்ல குரலைக்காரர்.
அப்படி என்றால் திருப்பதிக்கு போய்தான் ஆக வேண்டும்.
ஆமாங்க. ஐயா ஒட்டுமையா சாரதியே போக வேண்டாம் மன்மதூரே என் மாயவா. ஐயா ஒட்டுமையா அந்த சாரதியே.
அர்ஜுனா, புறப்படு போகட்டும்.
மாமா எந்த எதையாலே நான் போக வேணும்.
புறப்படு போகட்டும். ஏ அர்ஜுனா, அடா.
மாயவா மாமா ஆமாமா, ஏழு குதிரை பிடிச்சி ரதத்துல கட்டி ஓட்டி கொண்டு இருக்கும் பொழுது என்ன என்னங்கிறியா?
ஏய், காலெல்லாம் பயங்கரமா வலிக்குது. ஆ இல்லப்பா, அதாவது உடலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது.
ஆமாம்மா, என்ன மாமா இது நல்லா தானே இருந்தா?
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ முத போ, உன் மகனையும் பார்த்து சந்திச்சுக்கோ. சந்திச்சு பேசிட்டு நான் பின்னாடி வந்துடுறேன்.
எப்படி மாமா நான் போறது?
ஏய், நான் இருக்கேன்.
தனிமையில உன்னை விட்டுட்டு நான் எப்படி பார்க்க முடியும்?
அட நான் இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுற?
ஆமா, நான் அங்க
நான் நாய் இருக்குது.
நான் இல்லறா, நானு அறிவு கட்டுவேன்.
ஆஹா, ஓ என்ன நாய் இருக்கு?
போ, நீ முன்னாடி போ.
சரி.
ஏதோ ஆபத்து நேர்ந்ததுன்னா மாயவான போகுது, அப்பயே வந்து முன்னாடி நிற்பேன்.
ஆ ஆ
இந்த சனேஸ்வரம் வர தொசுன்னு தும்புறான். தம்பி அண்ணே,
மண்ட மண்ட
மண்டை வேணாம்.
ஏய் கக்கிறது, அதாவது
ஏண்டா பொண்டாட்டி பார்க்கலாம்னு சொல்லி நான் போய்கொண்டு இருக்கும் பொழுது லொழுக்குடு தும்பிருக்கிறிய, காரணம் என்ன?
ஏங்க தும்முலை இருமலை விக்கலை ஏப்பம் கொட்டாவி இதெல்லாம் வான்னா வராது.
ஏ
சரி
வானம் வராது,
வராதுன்னா நிற்காது.
நிக்காது.
நிற்கவே நிற்காது.
எங்கள் ஊரில் நாங்கள் தும்மல் பூசேரி.
ஆ
தும்புல் பூசாரியா நீயா?
ஆமாம், ஏன் தும்மல் உங்களுக்கு கிடைக்கணுமே.
அடி அப்பா, அப்படியேப்பட்ட ஒரு ராசி இருக்கிறதா?
ஆ ஆ என்னென்ன
அப்ப நான் போகும்போது பொண்டாட்டி வீட்டுக்கு போகும்பொழுது நன்மையாக நடக்கும்.
நடக்கிறதா?
ஆ
எங்கள் வீட்லேயே ஒரு சமாசாரம் நடந்திருக்குது.
உங்க வீட்லையா என்னடா சமாசாரம்?
எப்படி
ஒரு நாள் எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட பணம் நாற்பதாயிரம் வாங்கிக்கிட்டு சந்தையில் போய் மாடு பிடிச்சி சொல்லி கிளம்புனான்.
ஆ ஆ ம் ஆ நாற்பதாயிரம் வாங்கிட்டு யார் உங்க தாத்தா?
எங்கள் மோர் பாளையத்துக்கு.
சரி.
ஆ சந்தையில் போய் மாடு பிடிச்சி சொல்லி கிளம்புனான்.
ஆ ஆ சரி.
அப்போ விடிகாலம் ஆறு மணி இருக்கும்.
ஆ
ஊ சம்பளம் காசு வாங்கிக்கிட்டு மடியில் வச்சுக்கிட்டு வீட்டு விட்டு வெளியே கால் எடுத்து வச்சார்.
ஆ ஆ ஆ உங்க தாத்தா.
ஆமாம், அப்போ இதே மாதிரி தான் ஒரே ஒரு தும்மு தும்முனேன்.
ஆ ஒரு தும்பு தும்முன.
ஆமாங்க, பதினஞ்சு வருஷம் ஆகுது இன்னும் எங்கள் தாத்தாவை காணோம்.
சரி. ஆ ஆ
ஏய், பதினஞ்சு வருஷம் இருக்குதாமா மக்களுக்கரா?
ஆச்சரியமா இருக்குது.
இன்னும் இன்னும் மாடு சி மாடு சிக்கலன்னு நினைக்கிறேன்.
மாடு சிக்கு மாடு இதுல மயிர்ல மாடு சிக்கு மயிர்ல.
ஏன்
ஏகண்ணு
நீ தும்முன ராசி சரியில்லாம உங்க தாத்தா கொல்லிமலை அடிவாரத்துல போய் டீ கடை வச்சு போகிறாராம்.
அப்படியா?
ஆ.
அப்போ அங்கே போய் தும்மணும்.
மனசாட்சி.
ஆ
சரி நண்பா, நீ தும்புறீங்கிறது எங்களுக்கு அதெல்லாம் பழிக்காது.
ஆ சரி,
நீ இப்போ மூலையில் உட்காரு, என் பொண்டாட்டி நம்ம பார்க்கணும்.
போ போ போ. ஏய்
வரீங்களா?
ஆ போகலாம் மாமா.
ஆ அர்ஜுனா, சரி நீ முன்னாடி போ, ஏதாவது ஆபத்து என்றால் போதும் மாயவா.
ஆ ஆ ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விட்டால் மாயவா என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் போதும், அந்த நீ நிமிடமே வந்து என்னை காப்பாற்றணும்.
ஆ போய் வா அர்ஜுனா.
அப்படியா? ஆ ஓ.
கண்ணே அள்ளி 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 மகாராணி அர்ஜுனாக வந்தனோடு என் தேவியே கண்ணே உன்னதே கண்ணே அள்ளி.
அள்ளியை அழைப்பது யாரு? அள்ளியை அழைப்பது யாரு? இந்நேர வேலைகளை எத்தனை கலைப்பது யார்? இந்நேர வேலைகளை எத்தனை கலைப்பது யார்? அள்ளியை அழைப்பது யாரு?
கண்ணா தேவி அள்ளி அள்ளி அள்ளி
ஐ ஐயோ ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா. ஏங்க அங்கே தெரிகிறது துளி.
அண்ணா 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 அண்ணா.
பாய் பாய்.
ஏய் ஓரத்துக்கு
கொடிக்க பாதகனே உன்னை,
வேணாம் வேணாம் வேணாம்.
கொலமல்படி வேட கொடிக்க பாதகனே உன்னை அள்ளி என்றிருப்பது யாரு?
அள்ளி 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 தேவி.
ஆராய்க்கே ஐயோ அம்மா ஐயோ அள்ளி மகா ராணிக்கே, அள்ளி மகா ராணிக்கே,
போடுறா போடுறா.
ஏய் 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 ஏய்
அள்ளு மகன் அழுங்க, அள்ளு மகன் அழுங்க, அள்ளு மகன் அழுங்க, அள்ளு மகன் அழுங்க, அள்ளு மகன் அழுங்க,
ஏய்
அள்ளி மகா ராணிக்கே,
அள்ளு மகன் அழுங்க.
அல்லி மகாராணிக்கு மகாராணிக்கு ஏய் பைத்தியக்காரனுங்களா,
ஒளிக ஒளிக. ஏன் இவரே சொல்லி கொடுத்தாரு,
யாரா ஒலிக்க?
சத்தியமா அப்படி சொல்லல.
இவர்தான் ஒளிக சொல்லி கொடுக்க சொன்னாரு.
அவர்களப்பா அந்தாண்ட இருக்கிறாள் தான் சொல்லி கொடுத்தப்படி.
எங்க
கோமாளி தான் வந்தா சொல்லி கொடுங்க.
அந்தாண்ட இருக்கிறாள்
அவரா?
ஆமா,
ஆ அவரு தான் சொல்லி கொடுத்தப்படி.
இரு
அவதான் சொல்லி கொடுத்தாரு.
நீ யார் பக்கம்?
இரு,
நான் உன் பக்கம்.
நீ யார் பக்கம்?
ஊம்பக்கா,
உன் பக்கா
நீ யார் பக்கம்?
நான் ஊம்பக்கா,
நீ யார் பக்கம்?
நான் ஊம்பக்கா, ஊமரா.
நீ யார் போறான்?
யார்டா இது வாங்கி வாங்கிக்கிற?
அட உன்னுடைய பக்கம், உன் பக்கம்.
அல்லி மகாராணிக்கு அல்லி மகாராணிக்கு.
நீ
ஆ இதுதான் அடிக்கிற வச்சியதாம்மா.
இரு.
ஏய் இருடா, என்ன போய் மயிர் இது? என்ன ஒரு பொம்பளை வந்து இப்படி அடிக்க, இப்படி ஒரு ஆம்பளை போட்டு இப்படி அடிக்கிறது நியாயமா?
என்னடா சப்போர்ட் பேசுற?
கோமாளி அடிக்கலன்னு கோவிச்சுக்கிற அப்படி.
என்ன பைசா போட்டு இப்படி அடிக்கிறது?
என்னடா சப்போர்ட் பேசுற? வேற எப்படி?
அது எப்படி அடிச்சுக்காட்டினா தானே தெரியும்.
வலிக்கிற மாதிரி அடிமா.
கண்ணே அண்ணி தேவி தேவி
ஓஹோ,
காது காது கண்ணே தேவி தேவி கண்ணே அண்ணி நாடு கணவன் நான் வந்திருக்கிறேன்.
ஏய்,
எங்க வந்திருக்கிறேன் கண்ணே? உண்மைதே நான் ஆசை கொண்டேன். ஐயோ அம்மா, ஐயோ ஆயா. இந்த பொண்டாட்டி எனக்கு தேவையில்லப்பா. சத்தியம், இந்த பொண்டாட்டி எனக்கு வேணாம்டா.
என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு அகங்காரம்!
ஏங்க ஆ ஆமாங்க.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தாறு தேசம், ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்கள் அத்தனை பேர் ஒன்றாக சேர்ந்து இந்த அல்லி மகாராணி வருகிறார் என்றால் சற்று நேரம் கிட்டு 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 நடுங்குவார்கள்.
ஆ நல்லா கேட்டுங்க.
உண்மைதான் கண்ணே, உண்மைதான் கண்ணே.
அல்லி மகாராணி வர்றா அப்படின்னா அத்தனை பேருமே கிடுகிடு நடுங்குவா.
ஆமா
ஆ
ஆனா ஒண்ணு மட்டும்,
கண்ணு
எப்படி?
இந்த அம்மா மட்டும் கந்துக்காரனை கண்டா நான் பயந்துக்கிட்டு ஓடுவான்.
ஆ
ஏய்,
என்ன ஞாயிற்றுக்கிழமை கற்றுக்கணும்.
பாரு,
கண்ணே தேவி,
அப்படி ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களும் என்னை கண்டு பயந்து ஓடி நிற்க,
நாளைக்கு விடிஞ்ச விடிஞ்சா ஞாய் விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை இல்லை.
நிச்சயதான் உண்மைதான்.
புத்திலே இருந்து படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பு கூட இந்த அல்லி மகாராணி என்று சொல்லக்கூடிய பெயரை கண்டுவிட்டால் தன்னுடைய படத்தை சுருக்கி கொண்டு புத்துக்குள்ள போய் ஓடி விழுந்து கொள்ளுமா?
ஆமா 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 ஆமா. புத்துரு போய் லபுக்கு போய் கூத்துக்கும்
அப்படி இருக்கக்கூடிய இந்த அல்லி மகாராணியை எவனோ ஒருவன் பெயர் சொல்லி அழைக்கிறான்.
லபுக்குன்னு கண்ணை
எவனா அவனா
அல்லி மகாராணி கூப்பிடுறான்.
ஆ
யாரும் இல்லடி.
அல்லின்னு கூப்பிடுறதுக்கு அவனுக்கு அதிகாரம் எவன்டா கொடுத்தது?
எவன் கொடுத்தவன்? யார் கொடுத்தது? எவனா? டேய்
ஏ டேய் டேய், நீ கொலை முடிக்கிட்டு உட்காரு.
அல்லி மகாராணின்னு யார் நீ? உன் பேர் என்ன?
ம் நான் ஆ ம் ம்
எங்கிருந்து வர்ற? அறிவில்லை உனக்கு? மகாராணி போய் அல்லி மகாராணி பேர் சொல்லி கூப்பிடுறிய.
என் பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டி.
யாரு? உன் பொண்டாட்டி. அது ரைட்டு, உன் பொண்டாட்டி ரைட்டு.
ஆ தேவி, எனக்கு தெரியவில்லையா?
ஓஹோ ஆமா அப்புறம்
மோ யாருன்னு தெரியாது.
ஆ
நீ கோவத்துல கோவத்துல பண்றீங்க.
இப்பதான் தெரியுது எனக்கு. அதான் அதான்
ஆ
உன் கணவர் தாமா அர்ஜுன
அதான் அதான் மாப்பிள்ளை.
கண்ணை தேவி,
மகாராஜன் கணவர் வந்திருக்கார்.
ஆ
தெரியவில்லையா?
ரெண்டு அடி ரெண்டு
தெரியவில்லையா?
என்னடா பக்கத்தில் வர?
ரெண்டு ரெண்டு அடி சேர்த்தி விடு.
பாம்பாக உருவத்தை மாறி, பாம்பாக உருவத்தை மாறி அந்த.
ம் ஆ.